வணக்கம், என் பேர் எத்திராஜா. நான் நெல்லூர், ஆந்திர பிரதேஷ், நெல்லூர் சிட்டிலேருந்து பேசுகிறேன். நான் ரீசெண்டாக வந்து ஏஎல்பியில் பேசிக் கிளாஸு ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. முடிய போகுது. இப்போ ஜாயின் பண்ண வந்து எனக்கு இது முன்னாடி இந்த ஜாதகம் பற்றி ஒன்றும் தெரியாது. ஆக்சுவலி வந்து டெய்லி ஹாரோஸ்கோப் பார்க்குறது, இந்த மந்த்லி பார்க்குறது மட்டும் கொஞ்சம் தான் தெரியும். இது மட்டும் இது வந்து ஃபுல்லாக புதுசு. இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து இது ரெஃபர் பண்ணார், பிரசாத்னு சொல்லிட்டு. அவர் மூலமாக இதில் ஜாயின் பண்ணாச்சு. நான் முன்னாடி வந்து நம்ம இண்டஸ்ட்ரியல் ஃபீல்டு வந்து ஹெச்ஓடி வேலை செஞ்சாச்சு. வேலை செஞ்சு இதுக்கப்புறம் வந்து ரீசெண்டாக ரிசைன் பண்ணி வந்துச்சு ஒரு 6 மந்த்ஸ் பேக்கு. அப்புறம் தான் தெரிஞ்சு என்ன பண்ணலாமா, தொழில் பண்ணலாமா, என்ன பண்ணலாமான்னு திங்க் பண்ணும்போது இது கரெக்டு இது தவறான்னு தெரியாமல் இது கண்டிஷனில் ஃபுல்லு ப்ரெஷர் இருந்துச்சு. அந்த டைமில் தான் இப்போ ஏஎல்பியில் ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணி அந்த ஃப்ரெண்டு மூலமாக ஏஎல்பியில் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ தான் தெரிஞ்சிச்சு இது கரெக்டு, இது ஆக்சுவலி நான் தொழில் பண்ணதாக தான் பிளானிங் இருந்துச்சு. என்னோடய லக்னத்துக்கு வந்து தொழில் வந்து செட் ஆகாதுங்க இது ஜாயின் பண்ண பிறகு தான் தெரிஞ்சிச்சு. அதனால தான் இப்போ அந்த தொழில் ஸ்டாப் பண்ணி தொழில் பண்ணாமல் இது எனக்கு ரொம்ப அது ஹெல்ப் ஆயிடுச்சு. தொழில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது வந்து நல்லா ஒரு நல்ல காலம்தான். இதில் ஜாயின் பண்ண பிறகு எனக்கு வந்து நல்லா இது ஒரு பாசிட்டிவ் வேவ்ஸ் தெரிஞ்சிச்சு. இது பண்ணக்கூடாது, இது பண்ணணும், இது கரெக்டு, இது தவறு. இந்த சில டைமில் வந்து நமக்கு ஒன்றும் டெசிஷன் எடுக்க முடியாது சில இதுக்காக. அது வந்து நல்லா புரியுது. இதில் இந்த ஜாயின் பண்ண பிறகு வந்து எனக்கு ஒன்றும் தெரியாது. அதுக்கப்புறம் தான் எல்லா ஆசிரியர்களும், இந்த Santhakumar sir, Satyanarayanan sir, Uma Venkat madam, Shanthi Devi madam எல்லோரும் நல்லா டீச் பண்ணி கொடுத்துருக்காரு. அவங்க எல்லோரும் நன்றி. நம்ம கோச் வந்து மகேஸ்வரி மேடம், அவரும் நல்லா, அவர் வந்து பர்ஃபெக்ஷன் தான் இப்போ கேட்பார். எனக்கு தெரிஞ்சு பர்ஃபெக்ஷன் தான் அவருக்கு வேணும். அதனால தான் கொஞ்சம் நல்லா அவர் சொல்லிக் கொடுத்துருக்காரு. அப்புறம் வந்து இதோட ஃபவுண்டர் வந்து புதிய மூர்த்தி, அவரை பற்றி சொன்னோன்னா அவர் என்னென்னா அது ரொம்ப அது நம்ம குருதேவர் மாதிரி. சொல்லும்போது என்னென்னா ஒரு அந்த பாரம்பரிய ஜோதிடம் நல்லா சிம்பிளிஃபை பண்ணி நல்லா இதில் ஒரு சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளிஃபை கொடுத்ததுனால ரொம்ப ஈஸியாக தெரியுது. எல்லோரும் இதில் இது படிக்க முடியும். அது ஒன்றும் இதில் காம்ப்ளிகேட்டாக ஒன்றும் இல்லை.
அதனால தான் நல்லா இது எல்லாருக்கும் புரியும் மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றி அவருக்கு. இப்போ எனக்கு வந்து இப்போ பேசிக்கு முடிஞ்சுது. அப்போ அட்வான்ஸ் தான் இப்போ ஜாயின் பண்ணணும். அட்வான்ஸ் ஜாயின் பண்ணலாமான்னு திங்க் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். எனக்கு வந்து நல்லா தமிழில் பேச தெரியாது. ஏதாவது மிஸ்டேக்ஸ்னால் அது கரெக்டாக அது சாரி. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.